ஓம் ஸ்ரீராம் ஜெயம் புகழும் புண்ணிய கதை அனுமனின் கதையே அத்தியாயம் ஐந்து. ராவணன் அன்று சபித்த புஞ்சிதஸ்கலைதான் தன் அடுத்த பிறப்பில் அஞ்சனையாக அகலிகை வயிற்றில் பிறந்தாள். அதற்கும் ஒரு அழுத்தமான பின்புலம் உண்டு. காமத்தின் வசம் ஒருவர் ஒருமுறை சிக்கினாலும் சிக்கியது சிக்கியதுதான் என்று ஏற்கனவே பார்த்தோம். காமத்தை அடக்க வேண்டுமானால் மன அடக்கம், சீரிய உணவுப் பழக்கம், யோக நெறிமுறைகளில் மிகுந்த நாட்டம் போன்றவை மிக முக்கியம். எல்லா விதமான உணவுகளையும் உட்கொண்டு ஆறு வித சுவைகளையும் அனுபவித்துக் கொண்டு ஒருவர் காமத்தை வெல்வது கடினம். இவ்வாறு கூறுவதைவிட அது சாத்தியமே இல்லை என்றே கூறிவிடலாம். காமத்தை அடக்குவது கடினம் என்பதனால்தான் அதற்கு அடங்கிப் போய் பின் அதை ஒரு ஒழுங்குக்குள் அடைக்கும் விதமாக இல்லறம் என்னும் குடும்ப தர்மத்தை நமது சான்றோர்கள் உருவாக்கினார்கள். இல்லறத்தில் நீ இஷ்டம் போல இரு. ஆனால் அது கூட மனைவியோடு மட்டும்தான். பிள்ளை குட்டிகள் உருவான நிலையில் அந்த காமமே பெரும் பாசமாக மாறி உரியவர்களை ஒழுங்குபடுத்தும். எனவே காமத்தை இப்படி ஒழுங்குபடுத்திக் கொள்ளும் ஒரு நடவடிக்கையாக இல்லறம் என்பது உருவாக்கப்பட்டது. இதில் உருவாகும் காமத்தீயின் ஜுவாலைக்கேற்பவே அவரவர்களுக்கும் வாரிசுகள் உருவாகிறார்கள். காம வெறிக்கும் காட்டுத்தீக்கும் நிறையவே வேறுபாடு உண்டு. வெறியில் தோன்றும் உயிர் அணுக்களுக்கும் ருசியில் தோன்றும் உயிர் அணுக்களுக்கும் கூட வேறுபாடுகள் உண்டு. இதனால்தான் மனிதர்களில் பல தினுசுகளில் குணாம்சம் கொண்டவர்களைப் பார்க்கிறோம். நல்லதொரு சமுதாயத்திற்கும் காமத்திற்கும் நெருங்கிய தொடர்பு உண்டு. இங்கே புஞ்சிஸ்தகலை குறித்து சிந்திக்கும் போது எதற்காக காமம் குறித்து இத்தனை தூரம் அலசிப் பார்க்க வேண்டும் என்கிற கேள்வி எழலாம். நிறையவே காரணங்கள் உள்ளன. புஞ்சிதஸ்கலை ராவணனால் கெடுக்கப்பட்ட நிலையில் காம ருசிக்கு ஆளாகிவிட்டாள். அதன் பொருட்டு எந்த ஒரு ஆடவனை மணம் புரியவும் அவள் மனம் இடம் தரவில்லை. எனவே அவள் மிகவும் தத்தளித்தாள். இப்படி ஒரு நிலையில் அவளாக ஒரு வழிமுறையையும் கண்டறிந்தாள். தனது காமத்தை தகனம் செய்து தன்னை ரட்சிக்க அந்த ஈசனால் மட்டுமே முடியும் என்கிற முடிவுக்கு வந்த புஞ்சிதஸ்கலை சதாசர்வ காலமும் சிவநாமம் கூறுபவளாக மாறிவிட்டாள். ஏனென்றால் அந்த ஈசன் தான் மன்மதனை எரித்து காமதகனம் புரிந்தவன். இங்கே மன்மதன் என்கிற விஷயம் ஆண் காமத்தைக் குறிக்கும். ரதி என்பவள் பெண் காமத்தைக் குறிப்பவள். இவர்களை ஈசனே படைத்தான். அவர்களின் வரம்புகள் மீறப்பட்ட சமயம் அவர்களை எரித்து சாம்பலாக்கவும் செய்தான். ஈசனின் லீலைகளில் காமதகன லீலை தனிப்பெரும் கருத்துப் பொதிவும் விசேஷமான உள்ளடக்கங்களும் கொண்ட ஒன்றாகும். இதனாலேயே புஞ்சிதஸ்கலையும் ஈஸ்வரனை சரண் புகுந்தாள். ஈசனும் அவளைக் கைவிடவில்லை. அதற்குரிய பலனாக அவளுக்கு மறுபிறப்பில் அஞ்சனையாக பிறப்பிக்கும் பேற்றைத் தந்தான். அதுவும் புஞ்சிதஸ்கலை போலவே காமத்தின் பொருட்டு இந்திரனால் வஞ்சிக்கப்பட்ட அகலிகை அகலிகைக்கு மகளாக மகளாகும் வாய்ப்பு. இருவருமே காமத்தால் காயப்பட்டு அதற்கு பிராயச்சித்தம் தேட விழைந்தவர்கள். இவர் காய காயத்துக்குக் கூட வக்ர புத்திதான் காரணம். அம்மட்டில் இராவணன் என்கிற அசுரனோ இல்லை இந்திரன் என்கிற தேவனோ ஒரு கணக்கு இல்லை. எவராயினும் காமவயப்பட்டால் வக்ரத்தில் சிக்க நேரிடும். அதனால் வரும் பின்விளைவுகளும் மோசமான மோசமானதாக இருக்கும் என்பதே அவர்கள் மூலம் நாம் அறிய வேண்டிய செய்தியாகும். இப்படி பிராயச்சித்தம் தேடத் தொடங்கிய இருவரின் உருவாக்கமே அஞ்சனை. பிறக்கும் போதே உருவில் கவர்ச்சியின்றி காமத் தூண்டுதலுக்கு இடமே கொடுக்காத கொடுக்காதபடி பிறந்து விட்டாள். எனவே கன்னிப்பருவம் வந்து பருவகுமாரியாக திரிந்தபோதும் இவளை எந்த ஒரு ஆண் மகனின் காமப் பார்வையோ காதல் பார்வையோ ஒன்றும் செய்துவிட வழி இல்லாது போய்விட்டது. கேசரி என்கிற வானர வீரனைக்கூட அஞ்சனைதான் விரும்பினாள். வீரத்தால்தான் அவனும் கூட அஞ்சனையைக் கவர்ந்திழுத்தான். பெண் பிறப்பாகப் பிறந்துவிட்டால் இல்லற தர்மமே அவர்களுக்குரிய நெறிமுறையாகும். கன்னிப் பிரயாயத்தில் என்னதான் தவத்திலொழுக அவர்கள் விரும்பினாலும் அவர்களின் சொரூபம் பல நேரங்களில் மற்றவர்களின் தவத்திற்கு அடிப்படையான புலன புலனடக்கத்தை உடைத்துவிடும் அபாயம் உள்ளது. இதனால்தான் இளமையில் தவத்தொழுக விரும்பிய ஔவையும் புனிதவதியாகிய காரைக்கால் அம்மையாரும் இளமையில் முதலில் வேண்டிப் பெற்று பெற்றது முதுமையைத்தான். எனவே கன்னித்தன்மையை உரிய ஒழுக்கங்களுடன் காத்துக் கரை சேர்த்திட இல்லற தர்மமே பெண்களுக்கு மிக ஏற்றம். அவர்கள் விரைவில் இல்லறத்தில் கற்போடு ஒழுங்கு ஒழுகுவதே பெரிய தவத்திற்கு இணையாகும்.
தனியே ஒரு பெண் கானகம் சென்று தவத்தொழுகத் தேவையே இல்லை. இந்த உண்மையை உலகுக்கு உணர்த்தவே நளாயினி, அனுசூயை போன்ற பதிவிரதைகளும் தோன்றினார்கள். நல்ல உதாரணங்களாகவும் ஆனார்கள். ஒரு பெண்ணின் பெருஞ் சிறப்பே அவள் தாய்மை அடைவதில்தான் உள்ளது. தாய்மையுற்றாலே அன்பு, பாசம், கருணை என்று எல்லாமே ஊற்றெடுக்கத் தொடங்கிவிடும். எனவேதான் அஞ்சனையும் இவற்றின் பொருட்டு கேசரியை மணந்தாள். இல்லற தர்மத்தில் ஒழுங்கிய இவர்களுக்குத் தொடக்கத்தில் பிள்ளைப்பேறு ஏற்படவும் இல்லை. இதனால் தான் அச்சம், வருத்தம் என்று எல்லாவித உணர்வுகளும் ஏற்பட்டு அஞ்சனை ஒரு புறம் பிள்ளைவரம் வேண்டித் தவமியற்றத் தொடங்கினாள். கேசரியும் அதே போலத் தவமியற்றத் தொடங்கினான். ஒரு வீட்டில் அபூர்வமாகப் பிள்ளை பெற்றால் அதைத் தவமிருந்து பெற்ற பிள்ளை என்பார்கள். அப்படிப் பிறக்கும் பிள்ளைகளிடம் மற்றவர்களிடம் இல்லாத சிறப்பம்சங்கள் நிறையவே இருக்கும். உலகில் ஆயிரக்கணக்கான மனிதர்கள் இருக்கலாம். அவர்களின் தலைக்குழந்தையிடம் சில சிறப்புகள் இருக்கும். தாயும் தந்தையும் முதன் முதலாகப் பெற்ற இல்லற இன்பம்தான் தலைக்குழந்தையாக உருவெடுக்கிறது. இதோடு திருமண நாளன்று பெற்ற பெரியோர்களின் ஆசிகள், அன்று மணமேடையில் புரிந்த ஹோமத்தின் வேதா பலன்கள் என்று இதன் பின்னே ஒரு வரிசையும் உள்ளது. அனைத்துக்கும் மேலாக நல்ல முகூர்த்த காலத்தில் தாயும் தந்தையும் சேர்ந்த வேளையில் கரு உருவாகி அதனால் பிறந்த பிள்ளை என்கிற ஒரு சிறப்பும் கிடைத்து விடுகிறது. அப்படியென்றால் இரண்டு மூன்று என்று பிறக்கின்ற பிள்ளைகள் இளைத்தவர்களா என்று கேட்டுவிடக் கூடாது. மூத்தவன் பின்னே பவித்திரமான விஷயங்கள் உறுதியாக இருப்பதற்கான சாத்தியங்கள் அதிகம். மற்றவர்களுக்கும் தாய் தந்தையரின் வாழ்க்கை முறையைப் பொறுத்து இந்தச் சிறப்புகள் இருக்கலாம், இல்லாமலும் போகலாம். எனவே முதல் பிள்ளைப் பேறுதான் ஒரு தாய்க்கு அவள் சக்தியுள்ள நல்ல விளைநிலம் என்கிற நல்ல பெயரை வாங்கித் தருகிறது. இப்படி ஒரு பெயருக்குத்தான் அஞ்சனையும் ஏங்கித் தவம் செய்தாள். அஞ்சனையோ பூர்வ கர்மத்தின் பலவித சிறப்புகளை உடையவள். இப்படிப்பட்டவள் தவம் வேறு புரிகிறாள். அதன் பின்னரே இந்த உலகில் ஹனுமன் பிறக்கப் போவதற்கான பல அரிய நிகழ்வுகளும் ஆரம்பமாகத் தொடங்கின. ஒரு விதத்தில் அந்த ஈசனே அஞ்சனை வயிற்றில் வந்து பிறந்தாக வேண்டும். எப்படி என்றால் அஞ்சனையின் பூர்வ பிறப்பான புஞ்சதஸ்கலை காமத்தால் பாதிக்கப்பட்டு அதை வெல்லும் பொருட்டு ஈசனிடம் சரண் புகுந்தாள். ஈசனும் மறுபிறப்பில் நீ அஞ்சனையாகப் பிறக்கும் சமயம் உன் வயிற்றில் நானே வந்து பிறப்பேன். என்னையும் உனது பெயராலேயே அஞ்சனை மைந்தன் என்றும் ஆஞ்சநேயன் என்றும் உலகம் அழைத்திடும் என்கிற வரத்தினைத் தந்திருந்தார் அல்லவா? அது இப்போது நிகழ வேண்டுமே. அந்த ஈசனே வந்து பிறக்க வேண்டும். அதே சமயம் அது காமத்தால் நிகழக்கூடாது. ஏனென்றால் இப்பிறப்பின் அடிப்படையே காமத்தை அடக்கி அதை முழுமையாக வெற்றி கொள்வது என்பதுதானே. இதனால்தான் கேசரியும் அஞ்சனையும் இணைந்து இல்லறம் நடத்தியபோது அவர்களுக்கு பிள்ளைப்பேறு ஏற்படவில்லை. இப்போது தவமியற்றி கொண்டிருக்கிறார்கள். இனி ஏற்பட வேண்டும் என்றால் அவர்கள் திரும்ப இல்லறம் நடத்தினாலே அது சாத்தியம். யோனி வழிப் பிறப்பு என்பதே உலகத்தின் நியதி. அப்படிப் பிறப்பெடுத்தாலோ கோள்களின் சுழற்சி, பிறப்பெடுக்கும் ஜனனகால நிலைப்பாடு ஆகியவற்றிற்கும் ஒரு பங்கு வந்துவிடுகிறது. கோள்களின் எந்த ஒரு உபகாரமுமின்றி உபத்திரவமுமின்றி இந்த மண்ணில் செயல்படுவதில் துளிகூட சாத்தியம் இல்லை. எப்படி யோனி வழியேதான் பிறப்பு என்பது உலக நியதியோ அதே போல கோள்களின் வழியேதான் இயக்கமும். இந்தப் பிறப்பும் சரி, இயக்கமும் சரி, அவரவர் கர்மத்தின் அடிப்படையால் அமைவது. ஆனால் இறைவன் வந்து பிறப்பெடுக்க விரும்பும் போது அங்கே கர்மத்துக்கு இடமே இல்லை. இப்படி கர்ம அடிப்படையற்ற வரத்தின் அடிப்படையிலான ஒரு பிறப்பு என்பது உலகில் மிக உன்னதமானது, விசேஷமானது, ஈடு இணையற்றது. இப்படி எடுக்கப்படும் பிறப்புகளே உலகின் சர்வ சக்தி மிக்க அனைத்தையும் மாற்றும் வல்லமை கொண்டிருக்கும். மரத்தை கோடரி கொண்டு வெட்டுவது போல, மண்ணை கலப்பை கொண்டு உழுவதைப் போல ஒரு வல்லமை மிக்கதாக இவர்கள் இருப்பார்கள். இவர்களிடம் இயற்கை கட்டுப்பட்டுக் கிடக்கும். உலகின் காம கோப லோபங்கள் என்னும் மாயாசாரங்கள் இவர்களை எதுவும் ஏதும் செய்யாது. ஆனால் இவர்கள் நினைத்தால் உலக மாயையை, கிரக வீச்சினை, பஞ்சபூதத்தை ஆட்டிப்படைக்கலாம் என்றால் அது எத்தனை உரிய பிறப்பு என்பதை எண்ணிப் பார்க்கவே ஆச்சரியமாக உள்ளதல்லவா? இப்படி ஒரு பிறப்புதான் அஞ்சனைக்கு நிகழப் போகிறது. அவள் இல்லறத்தில் இருந்து பதிவிரதையாகவும் இருக்க வேண்டும். ஆனால் காமத்தால் அவள் கருக்கொள்ளக் அவளது பிள்ளைக்களி தீர வேண்டும். ஆனால் பிறக்கும் போது பிள்ளையோ புனிதமானவனாக கர்ம தொடர்பற்று இருக்க வேண்டும். இப்படி ஒரு நிலையில் இந்த உலகில் பிள்ளைப்பேறு சாத்தியம்தானா? இன்றைய விஞ்ஞான உலகில் ஒரு ஆணின் ஸ்பரிசமே துளியும் இன்றி ஒரு கன்னிப்பெண் கர்ப்பம் தரிக்கலாம். அதற்கான வழிமுறையை விஞ்ஞானம் கண்டுவிட்டது. இதனைத்தான் வாடகைத்தாய் முறை என்றும் அது அழைக்கிறது. அதாவது துளியும் காம சுகமின்றி பிள்ளை பெறலாம். ஆனால் அப்படி பெறும் பிள்ளை ஆணோ பெண்ணோ ஒரு ஆண் அளித்த உயிரணுவால்தான் என்பதே இன்றுள்ள நியதி. அப்படியே அஞ்சனையிடம் செல்வோம். தவமியற்றும் அஞ்சனை வயிற்றில் எப்படி அனுமன் கரு கொள்கிறான் தெரியுமா? கிட்டத்தட்ட இதே நிலைதான். தவமியற்றும்போது நிகழும் மூச்சுக்காற்று லகுவானது. ஒரே சீராக அதன் ஓட்டகதி இருக்கும். ஏனென்றால் நாம் ஓடியாடித் திரியும் போது, பிற செயல்கள் புரியும் போதும் காற்றின் வேக வேககதி, அதன் உள்புகும் அளவு, ஆற்றல் முதலியவற்றால் கணிக்கப்பட்டு கண்டறியப்படுகிறது. இம்மட்டில் ஒரு மனிதன் அமைதியாக தவம் செய்யும் போதுதான் காற்றின் அனைத்து நிமித்தங்களும் வேகம், அளவு, ஆற்றல் சீரான அளவில் உள்ளது. காமத்தோடு புணரும் போதுதான் மிக அதிக அளவு வேகம், ஆற்றல் செயலாகிறது. பூவுலகில் மனிதனின் வாழ்நாள் என்பது நாட்களால் ஆனதல்ல, சுவாசத்தால் ஆனது. அதாவது அன்னை வயிற்றைவிட்டு வெளிப்பட்ட நொடி வெளிக்காற்று நாம் முதலாக உள்ளிழுப்பதில் ஆரம்பமாகும் இதயத்தின் ஓட்டம். நாம் அப்படி சுவாசிக்கத் தொடங்கிய காலத்திற்கு ஏற்ப ஒரு நீளம் உடையதாக உள்ளது. இந்த நீளத்தை தான் நாம் வாழ்க்கை என்கிறோம். வாழ்நாளையும் சுவாச கதியில் கணக்கிடாமல் நாள், வாரம், மாதம், ஆண்டு என்கிற கணக்கில் கணக்கிடுகிறோம். ஏனென்றால் எவ்வளவு சுவாசம் என்பதை ஒருவர் கணக்கிட முடியாது. நமது செயல்பாடுகளுக்கு ஏற்ப அது கூடும், குறையும். அதற்கு ஒரு நிதானம் கிடையாது. நம் பிறப்புக்கு முன்னும் பின்னும் இப்படி ஒரு சுவாசக் கணக்கு உள்ளது. சுவாசத்திற்கு ஆதாரமானதே காற்றுதானே. காற்றுக்குத்தானே வாயு என்ற பெயர். பஞ்ச பூதங்களில் ஒருவனல்லவா இவன். அந்த ஈசன் அஞ்சனை வயிற்றில் கருக்கொள்ள பஞ்ச பூதங்களில் ஒருவனான வாயுவையே கருவியாக பயன்படுத்திக் கொள்ள முடிவு செய்கிறான். ஈசனைப் பற்றிக் கூறும்போது தனியே சக்தியைப் பற்றிக் கூறத் தேவையில்லை. ஏனென்றால் அவன் உடலில் சரிபாதியே அந்த சக்திதானே. எனவே ஈசன் உணர்ச்சிவயப்பட்டால் அது சக்தியின் செயல். சக்தி செயல்வயப்பட்டால் அது ஈசனின் செயல். இப்படிப்பட்ட இருவரின் உணர்வு நிலை ஒன்று திரண்டு அது ஆயிரம் கோடி மனித உயிர்களின் உயிரணுக்களைவிடவும் சக்தி மிக்கதாக மாறியது. அப்படியே பஞ்ச பூதங்களில் ஒன்றான வாயுவிடம் கலந்து தவம் புரியும் அஞ்சனையை நோக்கிப் பயணித்து அவளது சுவாசத்தின் வழியாக உள் புகுந்தும் விட்டது. அதே சமயம் ஆகாய வழியில் இன்னொரு செயல்பாடும் நிகழ்ந்தபடி இருந்தது. பிள்ளைப் பேறின்மைக்காக தசரத சக்கரவர்த்தி புத்திரகோஷ்டி யாகம் செய்திட அதன் பயனை வழங்குவதற்காக யாக தேவன் தசரத பத்தினிகளுக்கு பிள்ளைப் பேற்றை வழங்கும் கனியமுதைக் கொண்டு சென்றபடி இருந்தான். அதன் ஒரு சொட்டு அஞ்சனாத்திரி மலையில் தவமியற்றியபடி இருக்கும் அஞ்சனையின் உதட்டின் மேல் சிந்தி விழுந்தது. தன்னிச்சையாக அதை நக்கிச் சுவைத்ததில் யாகப் பயனான புத்திர விருத்தியும் அஞ்சனையோடு ஒரு சேரக் கலந்தது. அஞ்சனை கருக்கொள்ள போதுமானவை நிகழ்ந்து முடிந்திட அப்பக்கத்தில் ராம லக்ஷ்மண பரத சத்ருக்னர்களும் இப்பக்கத்தில் அனுமனும் ஒரு சேர கருக்கொண்டனர். ஆதி காரணன் ஈசன் என்றாலும் பூமி காரணன் வாயு. எனவேதான் அனுமனின் தந்தை என்னும் தகுதி வாயுவுக்குச் சென்று சேர்ந்தது. கேசரியைக் குறிப்பிட்டால் ஹனுமனின் பிறப்பு உலக நியதிக்கு உட்பட்ட பிறப்பாக ஆகிவிடும். இதனால் அஞ்சனையின் கற்புக்கும் களங்கம் இல்லை. நெஞ்சிற்கும் காமத்திற்கும் அனுமன் பிறப்பின் பின்புலத்தில் இடமில்லாது போய்விட்டது. எல்லாமே ஒரு கணக்குக்குள் அடங்கிடும் திட்டமிட்ட செயல்பாடு. முக்கோடி நாட்கள் ஆயுள் பலத்தை ஈசனிடம் பெற்றுவிட்ட ராவணன் என்னும் அசுரனை அதற்கு மேல் ஒரு நாள் கூட வாழ முடியாதபடி செய்திட எல்லாப் புறத்திலும் நிகழ்ந்த ஒரு அற்புதத்தின் ஒரு பாகம்தான் அனுமன். ஓம் சாய்ராம். ஜெய் ஸ்ரீராம்.